கேரளத்தில் அடுத்த 5 நாட்களுக்கு தீவிர மழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. திருவனந்தபுரம் உட்பட இடுக்கி, பாலக்காடு, மலப்புரம் மாவட்டங்களுக்கு தீவிர மழைக்கான முன்னெச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இடுக்கி மாவட்டத்தில் ரெட் அலர்ட் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதால் அனைத்து கல்வி நிலையங்களுக்கும் புதன்கிழமை விடுமுறை அளிக்கப்பட்டுள்ளது.
மாநிலத்தில் அடுத்த 5 நாட்களுக்கு தீவிர மழைக்கு வாய்ப்புள்ளதாக மத்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. திருவனந்தபுரம் உட்பட இடுக்கி, பாலக்காடு, மலப்புரம் மாவட்டங்களில் 2 நாட்களுக்கு பலத்த மழைக்கு வாய்ப்புள்ளதாக தெரிய வந்துள்ளது. கேரளத்தில் பல மாவட்டங்களிலும் சில நிமிடங்களிலேயே கனத்த மழை பெய்து வருகிறது. பல இடங்களிலும் மழை வெள்ளமும் மண் சரிவும் ஏற்பட வாய்ப்புள்ளதால் ஜாக்கிரதை கடைபிடிக்க வேண்டும் என்ற முன்னறிவிப்பு கொடுக்கப்பட்டுள்ளது. திங்கட்கிழமை திருவனந்தபுரம், கொல்லம், பத்தனம்திட்டா, பாலக்காடு, மலப்புரம் மாவட்டங்களில் ஆரஞ்சு அலர்ட் அறிவிக்கப்பட்டுள்ளது. கோட்டயம், எர்ணாகுளம், இடுக்கி, திருச்சூர், வயநாடு, கோழிக்கோடு, கண்ணூர், காசர்கோடு மாவட்டங்களில் எல்லோ அலர்ட்டும் அறிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த 24 மணி நேரத்தில் மாநிலத்தில் சராசரியாக 115.6 மில்லிமீட்டர் மழை கிடைத்ததாக ரிப்போர்ட் வெளியிடப்பட்டுள்ளது. பாலக்காடு மாவட்டத்தில் அதிகமான மழை பெய்துள்ளது. 204.4 மில்லிமீட்டர் மழை பாலக்காட்டில் பெய்துள்ளது. புதன்கிழமையும் திருவனந்தபுரம், கொல்லம், கண்ணூர், காசர்கோடு மாவட்டங்களில் தீவிர மழைக்கும், இடுக்கி, பாலக்காடு, மலப்புரம் மாவட்டங்களில் கனத்த மழைக்கும் வாய்ப்புள்ளது. News desk, MEDIANET.